Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கலைஞரின் கனவு இல்லம் அந்த ஸ்கீம் பற்றி பணம் எப்போது எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வச்சா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு வரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கலைஞரின் கனவு இல்லம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். அது என்ன ஸ்கீம் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே வந்து குடிசை இல்லா தமிழ்நாடு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மூலியமாக தான் வந்து இந்த ஸ்கீம் வந்து கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு ஆண்டுகளில் சுமார் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு லட்சம் வீடுகள் வந்து கட்டித்தரப்படும். வீட்டின் மதிப்பு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் வந்து இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வருடத்தில் வந்து நாற்பதாயிரம் பேரை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பணி நியமனம், அதாவது வந்து அவங்க வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பணி ஆணை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மிச்சம் இருக்கிற அறுபதாயிரம் பேருக்கு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளக்க, அதாவது இன்னும் டூ டேஸில் வந்து அவங்களுக்கு வந்து பணி ஆணை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பணி ஆணையில் வந்து யார் எவ்வளவு அமௌண்ட்டு எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து பேஸ்மெண்ட்டம் போட்ட உடனே பேஸ்மெண்ட்டம் போட்டு வித்தின் தேர்ட்டி டேஸில் வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட், அதாவது பேஸ்மெண்ட்டம் போட்டு அவங்க ஒம்பதாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கப்புறம் வந்து செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா ஓ ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்போ அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ரூப் டாப் மேலே போடுவாங்க தெரியுமா, அது போட்டதுக்கப்புறம் அதுக்கடுத்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளக்க வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா அகெயின் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் வந்து மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி முடித்து தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம், ஆஃப்டர் தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் வந்து இவ்வளோ வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அதாவது வந்து கழிப்பிடம் கட்டுவதற்காக வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா வந்து உங்களுக்கு மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து கலைஞரின் கனவு இல்லம்ல வந்து எவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட்டில் எப்போ எப்போ எவ்வளோ பணம் வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.
Bye bye.